கரூர் சம்பவம் இன்னும் விட மாட்டியாப்பா அது அப்படின்னா, அந்த சம்பவம் விசாரணையில் இருக்குது. அந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் ஏகப்பட்ட விமர்சனங்கள். அந்த விமர்சனங்களை தாண்டி அந்த தனித்தனியாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து கண்ணீர் விட்டு அழுதார், காலில் விழுந்தார், தன் மனபாரத்தை இறக்கி வைத்தார். இதெல்லாம் ரைட்டு. அதன் பிறகு கட்சியோடைய செயல்பாடுகள் விறுவிறுவிறுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு வந்து சிறப்பு பொதுக்குழு இருக்குது Mahabalipuram த்தில். அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சார் இல்லைங்களா, அதே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் இருக்குது வந்து. அதே சமயம் அதுக்கு முன்னாடி வந்து சில கேள்விகள் விஜயோடைய இப்போ விறுவிறுன்னு வந்துட்டார், அந்த பாதிப்பில் இருந்தார், அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வந்துட்டார், ரைட்டு. இப்போ அரசியல் களம் தூள் வந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட்சியை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த ரெண்டு வருஷத்தில் தொண்டர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, அப்புறமா வந்து இளைஞர் அணி, எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பாளர்களை வந்து கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருந்தாங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் விறுவிறுப்புனா செயல்பாடுல இருக்காங்க. அப்புறம் எல்லா விஷயத்துக்கும் டிவிகே தரப்புலேருந்து ஒரு ரியாக்ஷன் வருது, வந்து எக்ஸ் வலைதளத்தில் வருது, சந்தோஷமான விஷயம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய மன வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் அதாவது கோயம்புத்தூர் அந்த மாணவியோட பாலியல் வன்கொடுமை, அது உண்மையிலேயே நாட்டை உலுக்கிய ஒரு சம்பவம். அது நடந்த உடனே பெரும் கண்டன குரல்கள், ஆர்ப்பாட்டங்கள், நாம் தமிழர் கட்சியினர் போய் அங்கே சட்டவிரோதமான மதுபான கூடம் அங்கே இருக்குதுன்னு சொல்லி அடிச்சு நொறுக்குனாங்க. அப்புறமா வந்து இவங்க பாஜகவினர் தீப்பந்தத்தோட ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. பாஜக எல்லாரும் வந்து பெரிய அளவில் வந்து வெளியே வந்து அதுக்கு சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சுன்னா கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. வழக்கம் போல சோசியல் மீடியாவில் தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் விமர்சிச்சுட்டு நிறைய கண்டன குரல்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மொத்தம் ஏழு தனிப்படைகள் அமைச்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த மூன்று குற்ற குற்றவாளிகளையும் சுட்டு பிடிச்சிட்டாங்க. வந்து காலில் சுட்டு காலில் சுட்டு பிடிச்சிட்டாங்க. விசாரணை நடந்துட்டு மரு மருத்துவமனையில் இருக்காங்க. இந்த விவகாரம் சம்பந்தமாக கோவை கமிஷனர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் பேசிட்டார். இது சம்பந்தமாக எல்லா கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அதிமுக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெப்பர் ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது. வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு, சம்பவம் நடந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை பிடிச்சாச்சு, போலீஸ் பிடிச்சாச்சு. அப்புறம் பெப்ப பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்துட்டு இருக்க அரசியல் அரசியல் ஆக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக வழக்கம் போல விஜய் வந்து ஒரு எக்ஸ் வலைதளத்தில் அதே போல ஒரு அறிக்கை, வழக்கம் போல ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தா அது காட்டமாக இருந்தது. அந்த அறிக்கை வந்து தமிழக அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, தமிழக அரசு வந்து மெத்தனமாக இருக்குது, பெண்களுடைய கொடுமைகள்லாம் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு, அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய அந்த சம்பவமே இன்னும் தீராத வடுவா இருக்குது, முதல்வர் இன்னும் துயில்ல இருக்கிறாரா, தூங்கிக்கிட்டு இருக்காரா அப்படின்லாம் கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, இதை விஜய் வந்து ஒரு வீடியோ பதிவா போட்டிருக்கலாமே. கண்டிப்பா ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டு செய்தியாளர்கள் சந்திக்க சந்திக்க மாட்டாரு. அவர் பனையூர் ரோட்ல வந்து கண்டிப்பா போராடி இருக்க மாட்டார். வந்து எனக்கு நான் தவறா சொல்ல வந்து ஒரே ஒரு வீடியோ பதிவு, ஒரு வீடியோ பதிவு, இது அரசியலாக சொல்ல நான் விஜயை வந்து ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ இளைஞர்கள் கூட்டம், பெண்களுடைய கூட்டம், இளைஞர்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு விஜய் பக்கம் அவ்வளோ இருக்குதுன்னு இப்பவே கருத்து கணிப்பு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நடித்த படம் தான் வந்து ஒரு படம் அப்படி நீங்கள் வந்து ஒரு போலீஸ் உயர் அதிகாரி உட்காந்துட்டு இருப்பீங்க, ஒரு பெரியவர் உட்காந்துட்டு இருப்பாரு, வந்து ரொம்ப ஒடுங்கி போய் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு. அவரை கூப்பிட்டு நேரடியாக கூப்பிட்டு நீங்கள் விசாரிப்பீங்க. நீங்கள் டிசி லெவலில் இருப்பீங்க. பார்த்தா வேலைக்கு போன அவங்க பெண் வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அதை நீங்களே களத்தில் இறங்கி கண்டுபிடிப்பீங்க. கண்டுபிடிச்சு அதன் பிறகு அந்த பெண் இது மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பார். அதற்கு காரணமான அமைச்சருடைய மகனையே தூக்குவீங்க. நீங்கள் வந்து தேட்டரில் கிளாப்ஸ் அல்லும் வந்து திரைப்படம் அது மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேணாம். ஆனால் அந்த கோபத்துடைய நீ ஏன்னா அதன் பிறகு யார் குற்றவாளி யாரெல்லாம் எல்லாரும் ஒரு கண்டன குரல் கொடுக்குறாங்க. ஒரு கண்டன குரல் ஒரு வீடியோ பதிவாகவோ அல்லது வந்து ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமாகவோ நீங்கள் செஞ்ச செஞ்சிருக்கலாமே. வழக்கம் போல் அதே எக்ஸ் வலைதளத்தில் தான் நீங்கள் வந்து அந்த பதிவு போடுறீங்க அப்படின்பொழுது பொதுவாக இருக்கிற கேள்வி வெளிவட்டாரத்திலிருந்து எனக்கு தெரிஞ்சவர்கள்லாம் சாமானிய மக்கள்லாம் கேட்குற கேள்வி என்னன்னா, விஜய் வந்து இது மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு அரசியல் பண்ண போறாரா, இல்லை பண்ணுகிறாரா, இல்லை இது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு அரசியல் பண்ணிட்டு போயிட போறாரா, இல்லை விஜய் வந்து பயந்த அரசியல் பண்ணுகிறாரா? குறிப்பாக அவருக்கு வந்து ஒரு பயம் இருக்குதா ஆளுங்கட்சி மேல? ஏன் இப்படி வந்து, ஏன்னா ஒரு ஒரு தேசிய அளவிலான ஒரு கட்சி வந்து தீப்பந்தத்தை எடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அது கூட நிறைய பேர் திட்டிட்டு இருந்தாங்க, அப்புறம் பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்குறாங்க. இது கண்டிப்பா அரசியல் ஆக்குவாங்க. ஒரு கட்சியினர் போய் அந்த அங்க இருக்கிற மதுபான கூடத்தை வந்து உடைக்கிறாங்க, இதெல்லாம் செய்தியா வருது. இன்னைக்கு கூட கமிஷனர், கோவை கமிஷனர் கூட ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, அங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பார் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது அரசியல் ஆக்க வேணாம், குறிப்பிட்ட அந்த பெண் சம்பந்தமாக எந்த விமர்சனமும் பேச வேணாம், இதுதான் உண்மையான ஒரு விஷயம், அவங்கள பத்தி எதுவும் பேசாதீங்க, அவங்கள அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் ஒரு இளைஞர் பலம், ஒரு அதிகப்படியான இளைஞர்களை கொண்டுள்ள ஒரு கட்சி வந்து தவெக. அதுக்கு முழு காரணம் வந்து விஜய். அவர் ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கலாமே, இனி வரும் காலங்களில் அவர் டேரிங்கா ஒரு வீடியோ பதிவை தாண்டி களத்தில் இறங்கி ஒரு குரல் கொடுப்பாரா, குரல் கொடுத்தா போதும் கொடுப்பாரா அப்படின்னு இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, விஜய் பற்றி வருகிற ஒரு தொடர் விமர்சனம் என்னன்னா, இவர் எஸ் ஏ சந்திரசேகரம் சோபா அவங்களும் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறாங்க. அது சம்மந்தமான வீடியோ, அது சம்மந்தமான இதெல்லாம் வந்து ஏன் நீங்கள் வந்து ஒரு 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 வீட்டுக்கு புதுமனை புகு விழா போயிருக்காங்க, நீங்கள் ஏங்க போல, போயிருக்கலாமே. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்ட எந்த விழாவிலையும் நீங்கள் கலந்துக்க மாட்டேங்க, உங்கள் ஃபேமிலியும் கலந்துக்க மாட்டேங்குது. இது வந்து ஏங்க அது வந்து அவர் சொந்த விவகாரங்க, அதில் நீங்கள் யாருங்க பேசுறதுக்கு அப்படின்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். இங்கெல்லாம் மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு குடும்பம், குழந்தை, அம்மா, அப்பா, இந்த சென்டிமெண்ட்ல ஊறினவங்க நம்ம. ஏன்னா அவங்களுடைய அந்த எண்பதாவது பிறந்த நாளுக்கு என்னவோ சதாபிஷேகம், யாருமே இல்லாமல் இந்த திருக்கடை ஒரு கோவிலில் சந்திரசேகரம் அவருடைய மனைவி சோபா சந்திரசேகரம் அவங்க பாட்டுன்னு ஒண்டியாக உட்காந்துக்கின்னு அந்த இதுவில் ஜல்லடையிலலாம் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த சதாபிஷேகம் எப்படின்னா, மகன், மகள், பேர பிள்ளைங்க, அவங்க கொள்ளு பேர பிள்ளைங்க, இப்படி இப்படி எல்லாம் சுற்றும் சூழ இருந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அவங்க காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணா அப்படி இருக்கும் அது. அதுலயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒண்டியா இருந்தாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இதெல்லாம் அரசியலுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இதையெல்லாம் மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட பேசுறவங்க சாமானிய மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு வீடு கட்டியிருக்காரு எஸ்எஸ்சி, அவங்க அப்பா கட்டியிருக்காரு விஜயோட அப்பா, இவர் ஏங்க போல, இவங்க பசங்க ஏன் போல, இது கேட்கறாங்க. நாம் ஒன்றும் இது இல்லை. அப்படி ஒரு சதாபிஷேகம் பண்ணி இருக்காங்க, ஏன் இவர் வந்து போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கல? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து தன் தாயின் மீது அப்படியாப்பட்ட ஒரு பற்றுள்ளவர், வந்து பற்று கொண்டவர் அவர், தாய் பாசம் தான். ஏன்னா ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அரிசியை வந்து தனக்கும் தன் அண்ணன் சக்கரபாணிக்கும் அதை அதை பொங்கி கொடுத்துட்டு தான் பட்னியா இருந்த அம்மா வந்து. அதனால்தான் எம்ஜிஆர் வந்து அப்படி வந்த பிறகு இந்த தனியார் கல்லூரிகளுக்கு இதெல்லாம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சத்யபாமா அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்புறமா ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வந்து ஸ்டுடியோ சத்யா மூவிஸ் அவங்க அம்மா பேர்ல வச்சாங்க. அப்புறம் வந்து சத்யா போக்குவரத்து கழகம் தனி பஸ்ஸாவே விட்டாங்க. இது என்னன்னா எம்ஜிஆரை குளிர்விக்கிற ஒரு விஷயமா தான், இல்லைன்னா எம்ஜிஆருடைய சென்டிமெண்ட் அது அப்படின்னு கூட இருக்கலாம். வந்து ஒரு தாய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விஜய் ஏன் இங்க தவறாரு அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியா இருக்குது. அதெல்லாம் தாண்டி கரூர் சம்பவம் இந்தியா முழுக்க எதிரொலித்திருக்கிறது. கரூர் சம்பவத்தில் இந்தியா முழுக்க ஒரு என்ன சொல்றது ஒரு அலர்ட்டா இருக்குது அப்படின்றதுக்கான உதாரணம்னா, கடந்த ரெண்டாம் தேதி ஷாருக் கானுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஷாருக் கானுடைய வீட்டு முன்னாடி அந்த மன்னத் இந்த பகுதியில அப்படி கூடிடுவாங்க. உலகம் முழுக்க அவ்வளோ ரசிகர்கள் கொண்ட ஒரு நடிகர் வந்து ஜவான் படம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சது. இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு காவல்துறையிலிருந்து ஒரு தகவல் வந்தது, தயவு செய்து என் வீட்டு முன்னாடி யாரும் கூடாதீங்க, கூட்ட நெரிசல் ஏற்படும். சமீபத்தில் ரெண்டு இடங்கள்ல கூட்ட நெரிசல்ல நீங்க நீங்க சந்திச்சு பார்த்திருப்பீங்க, அந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காட்சியை பார்த்திருப்பீங்க. ஒன்று வந்து கரூர் சம்பவம், இன்னொன்று வந்து சமீபத்தில் ஸ்ரீகாகுளம் ஆந்திரா கோயிலில் வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலில் நடந்த கூட்ட நெரிசல், எக்கச்சக்கமான பக்தர்கள் ஒரு இடத்துல போய் சேர்ந்து இதுவான. அதனால யாரும் தயவு செய்து வராதீங்க. எங்க பாருங்க வந்து ஒவ்வொரு வருடமும் தன் பிறந்த நாளுக்கு ஒரு பால்கனி தரிசனம் ஒன்று கொடுப்பார் வந்து ஷாருக் கான். ஆனால் இந்த சம்பவம் அங்க போய் எதிர்வலிச்சது. அதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அது மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி உங்களை பா இது பண்ணும்போது காலம சூழ்நிலையே அப்படிதானே. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது எது எதை வந்து எதா கூட முடிச்சு போடுறாங்க பாருங்க. வந்து விஜய் கரூர் சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த பிறகு அவசர அவசரமாக மத்திய அரசு நடிகையும் எம்பியுமான ஹேமமாலினி தலைமையில் ஒரு எம்பி குழு அமைச்சு கரூர்ல இறங்கி எட்டு பேர் கொண்ட குழு அவங்க விசாரிச்சு ஒரு அறிக்கை அவசர அவசரமா கொடுத்தாங்க. இந்த அவசரத்துல ஆந்திராவில் நடந்த அந்த கோவில் உயிரிழப்பு தள்ளுமுள்ளு, அதுல ஏன் நீங்க வந்து அந்த குழு அனுப்பல அப்படின்னு இல்லை, இது வந்து அது வந்து எப்படி சொல்றது வந்து ஒரு கோவில், அதுக்குள்ள வந்தாங்க பக்தர்கள், உள்ள இருந்தவங்க பக்தர்கள் மட்டும்தான், தவறு தான் அது, அது தெரியுது, கட்டுக்கடங்காத அது கூட்டம், அது யார் தவறு, எங்க அது மிஸ்டேக் பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் அந்த இடத்துல கூட வேண்டிய இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இது அப்படி கிடையாது. ஒரு நடிகர், ஒரு மாசான ஒரு நடிகர், அந்த நடிகர் அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், இனி நான் சினிமாவிலே நடிக்க மாட்டேன், ஜனநாயகம் படம் தான் என் கடைசி படம்னு இனி அதை அந்த முடிவோட வராரு, அரசியலுக்குள்ள வராரு. அப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. தமிழகத்தில் உள்ள அத்தனை கட்சிகளும் வந்து மிரண்டு போகுது. இந்தியாவில் உள்ள அத்தனை ஊடகங்களும் எழுதுது. அப்படி வரும்போது கூட்டம் கூட்டமா தேப்ப தேப்பையா ரசிகர்கள் வந்து தொண்டர்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக வராங்க. அப்படின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போறாங்கன்னா அது கண்டிப்பாக விபத்தா, சதியா, அரசியல் சதியா, யார் காரணம் என்ற கண்டிப்பா விசாரிங்க. ஏன்னா இதுக்கு இதுக்கு முடிச்சு போடுறீங்க இல்லைங்களா, அது தவறான ஒரு விஷயம். அப்ப வந்து இந்த எம்பி குழுங்களை ஹேமமாலினி தலைமையில வந்து இந்த ஆந்திராவுக்கு அனுப்ப வேண்டித்தானே அப்படின்ற கேள்வி வந்து மிக மிக அபத்தமான ஒரு இது. ஏன்னா எல்லா ஒரு விஷயத்துக்கும் ஒரு எதிர்வினையான ஒரு பேச்சு பேசுறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியவே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அஜித் பேசியிருந்தார் பேட்டி, நம்ம கூட பேசியிருந்தோம், அது சம்பந்தமா கூட நிறைய பேர் பேசியிருந்தாங்க. முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவாக தான் சொல்லியிருந்தார். அந்த ஒரு தனிநபர் மட்டும் காரணம் கிடையாதுன்னு பேரை சொல்லாம குறிப்பிட்டிருந்தார் கட்டி அவர் அதை தான் சொன்னார். கிடையவே கிடையாது, அஜித் ஓட்டை வாங்குறதுக்காக அஜித்தோடைய ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்கன்றதுக்காக விஜய் ஆட்கள்லாம் கிளப்பி விடுறாங்க. அதெல்லாம் ஒரு சிங்கிள் ஓட்டு கூட விழாதுங்க, ஓட்டு விழாது, விழாம போகும். அஜித் வந்து யார் பேரையும் சொல்ல, ஆனா அந்த அந்த ஒரு நபர் பொறுப்பாக மாட்டார் அப்படின்னு சொன்னது வந்து ரைட்டு. சரி, அந்த ஒரு நபர் யாரா கூட இருந்து போயிட்டோம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம சொன்னதுதான் வந்து அஜித்தே பார்த்து மிரண்டு போயிருப்பார். வந்து என்னடா நம்ம கூட நடிச்ச ஒரு சக நடிகர், ஒரே காலத்துல நம்ம வளர்ந்தோம், ஒரு பக்கம் தளபதி, ஒரு பக்கம் அல்டிமேட், ஒரு பக்கம் தலை, இன்னொரு பக்கம் வந்து இளைய தளபதி, இப்படி இருந்த ஒரு நடிகர் இப்படியாப்பட்ட ஒரு மாசம் கொடுத்து அரசியலுக்குள்ள இப்படியாப்பட்ட ஒரு வரவேற்பு, இப்படி ஒரு சம்பவம், அவரை போட்டு எல்லாரும் போட்டு தோய் தோயின்னு தோச்சிட்டு இருக்காங்க. போட்டி வந்து நம்ம சினிமாக்குள்ள இருக்கலாம், பர்சனலா இருக்கக்கூடாது, ஒரு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா கொடுத்துருக்கலாம். இப்ப என்னன்னா விஜய விஜய்க்கு ஆப்போசிட்டா அஜித் அரசியலுக்குள்ள இறங்குறாரு அப்படின்னு திடீர்னு ஒரு இது. அஜித் உண்மையிலே அரசியலுக்குள்ள இறங்கணும்னு நினைச்சிருந்தா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அஜித்தை கூப்பிட்டு அதிமுகன்ற இந்த கட்சியை நீங்க பொறுப்பெடுத்து நடத்துங்க, எடுத்துக்கங்க, பொறுப்பை எடுத்துங்க, நீங்க தான் அதிமுகனுடைய, நீங்க தான் ஏறக்கூட அடுத்த எம்ஜிஆர் நீங்க தான் அப்படின்னு சொன்ன பொழுது, இல்லம்மா, நோ மேடம், எனக்கு அரசியல் சுத்தமா பிடிக்க பிடிக்காது, வேணான்னு சொன்னதாக ஒரு ஒரு ஜென்டில்மேன். அதுதான் நான் நடிகன், எனக்கு அரசியல் தெரியாது, அரசியல் ஒத்து வராது, சாரி மேடம். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் சொன்னா அது மறுப்பு சொல்லக்கூடாதுன்னு.
ஒருவேளை அஜித் அப்படி அதிமுகனுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்னைக்கு எடப்பாடி, ஓபிஎஸ், ஆர்பிஎஸ், ஏபிஎஸ் யாருமே கிடையாதுங்க. வந்து நான் எழுதி வச்சுக்க, நான் வந்து விஜய் சப்போர்ட்டோ அஜித்துக்கு எதிராக, அஜ அஜித் சப்போர்ட்டோ விஜய்க்கு எதிராக பேசல. இன்னைக்கு அதிமுகவுடைய ஸ்டார் ஸ்டார் தலைவர் வந்து அஜித் தான். இனி அவர் அரசியலுக்குள்ள நெவர் வரமாட்டார். அவருடைய நோக்கம்லாம் வந்து அவர் ஏங்க அவர் வந்து உண்மையே இந்தியா வந்து ஒரு துபாய் மாதிரியான ஒரு யூரோப் மாதிரியான ஒரு கண்ட்ரியா அந்த சட்டம் ஒழுங்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த மக்கள் அதை கடைபிடிக்கணும்னு விரும்பக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனிதர். ஆனால் தான் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறத அவர் துபாயில் இருக்கிறார். வந்து அவர் விரும்புறதை நானே அப்பயே பேசிட்டு இருக்கும்போது இந்த மக்கள் எப்பங்க மாறுவாங்க, இந்த அரசியல்லாம் எப்போ மாறும் அப்படி விரும்பக்கூடிய ஒரு நபர் வந்து. அதனால இவ அவருக்கு வந்து நீங்க கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி அரசியலுக்கு வரவே மாட்டாரு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரபல வார இதழில் விஜயோட ஜாதகம் அஜித்தோட ஜாதகம் கொண்டு போய் ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட கொண்டு போய், ஜோசியத்துல உண்மையா பொய்யோ அது பொய்யா கூட இருக்கலாம், ஆனால் அந்த ஜோதிடர் சொன்னது விஜயை விட அதிகப்படியா வந்து அரசியலுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு, அரசியல்ல ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு அஜித்துக்கு உண்டு. ஆனா அவர் வரமாட்டாருங்க. கடைசி நேரம் அவர் மனசு மாறிடும் நிச்சயம். அப்படி வந்தா அவர் தாங்க அடுத்து எம்ஜிஆர்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு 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 வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அந்த காரணம் யாருன்னு வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை எடுத்து நீங்க வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா மாத்துறது எந்த விதத்துல நியாயம் தெரியவே இல்லை. நீங்க ரஜினியை கூட நினைச்சிருக்கலாம். அது ரஜினிக்கும் விஜய்க்கும் என்ன வாய்க்கா வரப்பு தகராறு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு ஒரு விஷயம் கிடையாது. ரஜினிலாம் தொடாத உச்சமே கிடையாது. வந்து அவரை கூட நினைச்சிருக்கலாம். நாம வேணாம்னு சொன்ன அரசியல நம்மளோட சின்ன வயசு நம்ம தம்பி வந்து இறங்கி இந்த அளவுக்கு கலக்கியிருக்காரு, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் மீறி நாளைய அந்த சிறப்பு பொதுக்குழுவில் எந்த மாதிரியான தீர்மானங்கள் எடுக்கப்படுவார்கள் அப்படின்றத விட எப்பொழுது விஜய் வெளியே வருவார், எப்பொழுது அவர் மக்களை சந்திப்பார், அவருடைய அடுத்த கட்ட பயணம், பயணத்தை தாண்டி கண்டிப்பாக பயணம் இருக்காது, அவருடைய அடுத்த கட்ட பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், மக்களை சந்திக்கிற விஷயம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.